இந்த பங்கு சந்தை தொடர்பான காணொலிகளை போடுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குதா, பங்கு சந்தையில நிறைய காசை நான் வந்து உழைச்சிட்டேன்னா நல்ல செல்வந்தனாக இருக்கிறேனா என்றதை பார்ப்போம். அப்படி பங்கு சந்தையில சில விடயங்களை நான் கற்றுக்கொண்டு பங்குகளை வாங்கி விற்கல எனக்கு உண்மையிலேயே நல்ல லாபம் வர தொடங்கி மாயம் மந்திரம் இருக்கின்றதை என்னோட கடைசி ஒரு ஒரு வருஷத்துலதான் என்னால பங்கு சந்தையை எப்படி செய்யறேன்னு சொல்லி சில பேரை கேட்டாலும் தெரிஞ்சாலும் எங்களுக்கு சொல்லித்தரவும் மாட்டோம். இந்த உழைச்சிடலாம், வீடு வாங்கிடலாம், பங்களா வாங்கிடலாம், நல்ல பணத்தை டெய்லி காசு உழைக்கலாம், தங்கச்சி இந்த கல்யாணம் இருக்குது, காது குத்து இருக்குது, வெளிநாட்டுக்கு போகணும், காசு வேணும், எனக்கு காசு அவசரமா இருக்கு, நான் காசு எடுக்க போறேன் என்று சொல்லி எடுக்கிறாக்கள் இந்த பங்கு சந்தைக்குள்ள வரக்கூடாது. பங்கு சந்தைக்குள்ள காசை போட்டா பொறுமையா நித்திர கொள்ளணும், குரட்ட. ஒவ்வொரு நாளும் பங்குல ரேட் பண்ணி எனக்கு ஒவ்வொரு நாளும் காசு உழைக்கணும், நான் குயிக்கா பணக்காரன் ஆயிடணும், பங்கு சந்தையில நான் வந்து ஃபுல் டைம் ரேடர் ஆக போறேன். யூடியூப்ல வந்து வீடியோ போடுவாங்க, இந்த நானும் தான் வீடியோ போடுறேன், நான் உள்ளதை சொல்றேன். பங்கு சந்தையில ஒவ்வொரு நாளும் இன்ட்ராடேன்றதே இல்லை, இன்ட்ராடேன்றதே ஒரு ஸ்கேம் தான். அது ஒரு நாள் லாபம் பெறலாம். அந்த இடத்துல நாங்க ஸ்டாப் லாஸ் வச்சா கணக்கா வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சுட்டு அப்படியே போவாங்க. நான் உங்க சொன்ன இடத்துல நாங்க ஸ்டாப் டேக் ப்ராஃபிட்டை வச்சா அதுக்கு கிட்ட வார மாதிரி வந்துட்டு அப்படியே திரும்பி போயிடுவாங்க. இந்த ரீட்டைல் ரேடர் பாவப்பட்ட இந்த ரீட்டைல் ரேடருக்காக பிக் பாய்ஸால செய்யப்படுகின்ற தந்திர வேலை தான் இந்த ஷேர் மார்க்கெட்ல சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு விதமான ஸ்டடிஸ். அப்ப இதுக்கு என்னதான் சொல்யூஷன் என்றது நான் தேடினேன். தேடிக்கொண்டு போதான் எனக்கு ஒரு தெளிவான ஒரு விடயம் வந்துச்சு. என்னன்னு சொன்னா, பிக் பாய்ஸ் என்னதான் எங்களுக்கு பொறிகளை அமைச்சாலும் நிறைய திருவிளையாடல்களை செஞ்சு பங்குச்சந்தை பக்கம் ஏன் தலை வச்சு படுக்காத என்ற விடயத்தை ஏன் சொல்லுறார்கள் பெரியவர்கள், அறிஞர்கள், வல்லவர்கள் ஏன் சொல்லிடம் என்றதை இந்த காணொலியின் முடிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். பங்குச்சந்தை ஒன்றும் காமதேனு பசுவல்ல, கேட்டதெல்லாம் தர்ற மாதிரி. அது எப்ப தெருதோ அப்பதான் நாங்கள் எடுக்க வேணும். வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. இந்த London Tamil Magan உங்களை அன்புடன் நான் வரவேற்கின்றேன். மோர்கேஜ் சம்பந்தமாகவும் பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகளும் வர இருக்கிறது. அந்த அடிப்படையில இன்றைய இந்த காணொலி பங்குச்சந்தை தொடர்பான காணொலியாக அமைய போது, இதைத் தொடர்ந்து பங்குச்சந்தை தொடர்பான தொடர்ச்சியான காணொலிகளும் வர இருக்கிறது. இந்த பங்குச்சந்தை தொடர்பான இந்த முதலாவது காணொலியில ஒரு முழுமையான ஒரு தொகுப்பை நான் கொடுக்க போறேன், ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை கொடுக்க போறேன். இந்த முழுமையான காணொலியில சொல்லப்படுற விடயங்களை தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றாக வருகின்ற காணொலிகள்ல சொல்ல போறேன், பார்க்க போறோம். மற்றது டிஸ்கிளைமரை, என்னுடைய டிஸ்கிளைமரை இதுல நான் சொல்றேன். இந்த பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகள் வந்து முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவம், கடந்த காலத்துல எப்படி நான் இதை தொடங்கினான், கடந்த காலத்துல நான் என்ன பிழைகளை விட்டனான், அதுல இருந்து என்ன திருத்தங்களை திருத்தி கொண்டு என்ன கொண்டு வந்தான், என்ன விடயங்களை இதுவரைக்கும் நான் கற்றிருக்கிறேன், லேர்ன் பண்ணியிருக்கிறேன், இப்ப நான் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன், பங்கு சந்தையில எப்படி செஞ்சு கொண்டிருக்கிறேன் என்கின்ற எனது அனுபவங்களையும் என்னுடைய நாலேஜையும் தான் இந்த காணொலிகள்ல வந்து நான் உங்களோட பகிரப் போறேன், பதிவிட போறேன். அது தவிர இந்த என்னுடைய இந்த பங்குச்சந்தை காணொலிகள்ல சொல்லப்படுற விடயங்களை நீங்கள் ஒரு ஆலோசனையாக, அதாவது ஒரு ஃபைனான்சியல் அட்வைஸாக நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது என்னுடைய சொந்த அனுபவத்தையும் நான் என்ன செய்கிறேன் என்கின்றதையும் தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பதிவு செய்கிறேன் என்றதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இந்த பங்கு சந்தை தொடர்பான காணொலிகளை இந்த சீரீஸை நான் தொடங்குறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, பிரித்தானியாவுக்கு நான் வந்த கால பகுதியில எனக்கு பங்கு சந்தையில முதலீடணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருந்தது. அது தொடர்புல நான் சில தேடல்களை செஞ்சேன். அதாவது எங்களுடைய ஆக்கள்கிட்ட கேட்டு பார்த்தேன்னா, ஆனா பெரும்பாலான ஆக்கள்கிட்ட, பெரும்பாலான ஒருத்தர் கூட எனக்கு கிடைக்கல. எப்படி பங்கு சந்தையில முதலீடு செய்யறது, பங்கு எப்படி வாங்குறது, எப்படி விற்கிறது, என்ன ஆப்பை வந்து யூஸ் பண்றது, எந்த புரோக்கர்கிட்ட போய் வாங்குறது விற்கிறதுன்ற தகவல் எனக்கு கிடைக்கல. அதாவது எனக்கு தெரிஞ்ச ஆக்களூடாக ஒருத்தர்கிட்டையுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்த கோவிட் கால பகுதியில வீட்டுல சும்மா இருக்கும்போது தான் யூடியூப்ல பார்த்து இந்த பங்கு சந்தையை நானாகவே கற்றுக்கொண்டேன். எங்கட மக்களை பொறுத்தவரையில பங்கு சந்தை தொடர்பான அறிவு, மற்றது அது தொடர்பான தெளிவு, முக்கியமா ஆர்வமும் இல்லைன்றதை பார்க்கக்கூடியதா இருக்குது. அதனால நான் கற்றுக்கொண்ட விடயத்தை எங்களோட மக்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும், அவர்களுக்கும் இந்த விடயங்கள் தெரிஞ்சிருக்க வேணும் என்கின்ற ஒரே ஒரே காரணத்துக்காக தான் இந்த பங்குச்சந்தை தொடர்பான சீரீஸை நான் ஆரம்பிக்கிறேன். இதுதான் அந்த இந்த சீரீஸ் ஆரம்பிப்பதற்கான காரணம். இந்த பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகளை நான் போட தீர்மானித்த போது இப்ப நான் வந்து இந்த பங்குச்சந்தையில என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன், நான் எப்படி செயற்படுறேன், இந்த பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகளை போடுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குதா, பங்கு சந்தையில நிறைய காசை நான் வந்து உழைச்சிட்டேன்னா நல்ல செல்வந்தனாக இருக்கிறேனா என்றதை பார்ப்போம். சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ஆண்டு இந்த கோவிட் கால பகுதியில வீட்டுல சும்மா இருக்கீங்க, பங்கு சந்தையில எப்ப இருந்துமே ஆர்வமா இருந்தது. ஆனா எப்படி தொடங்குறது, என்னென்ன தொடங்குறது என்ற ஒரு பயமுமே இருந்துச்சு. நிறைய காணொலிகளை பார்த்தேன். அதனூடாக பங்கு சந்தையில எப்படி பங்குகளை வாங்குறது விற்கிறது என்ற ஒரு விடயத்தை நான் கற்றுக்கொண்டேன். அப்படி ஆகா நாங்க பங்கு சந்தையில எப்படி பங்குகளை வாங்குறது விற்கிறதுன்றதை கண்டுபிடிச்சிட்டேன், நான் லேர்ன் பண்ணிட்டேன் என்று சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வந்து அந்த உஷார் மடையன் மாதிரி இப்போ கண்ட வாட்டுக்கு பங்குகளை வாங்குறது, கண்ட வாட்டுக்கு விற்கிறது, கடைசியா அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட மாதங்களுக்கு பிறகு பார்த்தா அது நட்டத்துல தான் கடைசியா வந்து முடிஞ்சுது. சரி, நட்டத்துல முடிஞ்சுது, ஏன் நட்டத்துல முடிஞ்சுது, அப்ப இதே ஒருக்கா இதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்றதை நாங்க கற்றுக்கொள்வோம் என்று சொல்லிட்டு முறையா கற்றுக்கொள்ள தொடங்கினோம். அதாவது எனக்கு எனக்கு இருக்கின்ற அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த ஆர்வ கோளாறு கொஞ்சமா குறைஞ்சிட்டுது. ஏன்னா பங்கு சந்தைக்குள்ள போனோடனே எங்களுக்கு வாரது ஆஹா பங்கு சந்தை. இப்போ இந்த வீடியோ கூட நீங்க பார்த்த பிறகு எப்படி பங்குகளை வாங்குறது விற்கிறது, பங்கு சந்தையில எப்படி முதலீடு செய்யறதுன்றது காணொலியை போட்டுட்டாரு. இதை நான் பார்த்துட்டு லேர்ன் பண்ணிட்டு நானுமே பங்கு சந்தையில நல்லா காசு உழைக்க போறேன், நல்லா பணக்காரனாக போறேன்னு சொல்லி எக்ஸைட்மெண்ட் சில பேருக்கு வரலாம். அதே மாதிரி தான் எனக்கும் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து கண்டவாட்டுக்கு பங்குகளை வாங்கி விற்று நட்டப்பட்டு ஒரு குறிப்பிட்ட பிறகு அந்த ஆர்வ கோளாறு எனக்கு முடிஞ்சுது. அதுக்கு பிறகு அது ஒரு ஒன் இயர் எடுத்தது. அதுக்கு பிறகு பார்த்தா ஓகே இதுக்குள்ள ஏதோ விஷயம் இருக்குது, அப்ப இதை வந்து முறையாக கற்றுக்கொள்ளுவோம் என்று சொல்லிட்டு கற்றுக்கொள்ள தொடங்கினேன். மூன்று விதமான முறையில நாங்கள் இதை கற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில அது என்னென்னு அடுத்ததா சொல்றேன். அப்படி கற்றுக்கொள்ள தொடங்கினேன். கற்றுக்கொண்டுட்டு அதன்படி என்னுடைய முதலீட்டை செய்து பங்குகளை வாங்குற விற்கிறத செஞ்சு கொண்டு வந்தேன். அப்படி பங்கு சந்தையில சில விடயங்களை நான் கற்றுக்கொண்டு பங்குகளை வாங்கி விற்கல எனக்கு உண்மையிலேயே நல்ல லாபம் வர தொடங்கிச்சு. ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு வருடம் அந்த லாபத்திலேயே நான் பயணித்தேன். போட்ட காசுக்கு மேலாலேயே நான் பெரிய காசுலாம் போடலை, எனக்கு சின்ன முதலீடு தான். ஆரம்பத்தில் நட்டப்பட்டுட்டேன், பிறகு கொஞ்சம் காசுகளை போட்டேன். அதில் ரெண்டு மூணு மடங்குன்னு சொல்லி எனக்கு நல்ல லாபமே வந்துச்சு. தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு வருஷம் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து உழைச்சி கொண்டே வந்தேன். உழைச்சிட்டு வந்துட்டு இந்த அதுக்கு பிறகு அடுத்த ஒரு அரை ஆண்டுல என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, எந்த போர்ட்போலியோ மைனஸுக்கு வந்துட்டுது. அதாவது பங்கு சந்தை சரிய தொடங்கிட்டுது. அதனால என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே மைனஸுக்கு வந்துட்டு, போர்ட்போலியோன்ற விடயங்கள் எல்லாம் அங்கே பின்னுக்கு பின்னுக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதெல்லாமே மைனஸுக்கு வந்துட்டுது. அப்ப எனக்கு என்ன ஆச்சரியம்னு சொன்னா, நாங்கள் கற்றுக்கொண்டபடிதானே நான் செஞ்சுட்டு வந்தேன். நான் எப்படி என் போர்ட்போலியோவை நான் மைனஸுக்கு, நான் அதாவது என் போட்ட காசு எல்லாமே மைனஸ்ல வந்துட்டுது. அவ எப்படி மைனஸ்ல வந்தது? நான் கற்றுக்கொண்டதுபடி நான் அதை சரியா செஞ்சிருக்கணுமே, ஏன் எனக்கு பிழைச்சது என்றது எனக்கு விளங்கையில நான் வந்து உடனடியாகவே எக்ஸிட் ஆகிருக்கணும். ஆனால் எக்ஸிட் ஆகாமல் விட்டதால அது வந்து மைனஸ் ஆயிடுச்சு. நான் அதுல ஒரு வருஷம், பிறகு ஒரு ரெண்டு வருஷம், பிறகு ஆறு மாசமா நட்டத்திலேயே போயிடுச்சு. பிறகு ஒரு வருஷம் நான் அதுக்குள்ள போயில. அப்ப மொத்தமா பார்த்தோம்னு சொன்னா ஒரு நாலரை வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இப்ப கடைசியா ஒரு வருஷமா அப்படி இருந்துமே நான் நிறைய விடயங்களை அப்பப்ப லேர்ன் பண்ணிட்டே, தொடர்ச்சியா லேர்ன் பண்ணிட்டே வந்தேன், கற்றுக்கொண்டே வந்தேன். இப்போ ஒரு வருஷமா தான் எனக்கு முழுமையான விடயம் விளங்கிச்சு. இந்த பங்கு சந்தையில என்னதானப்பா அப்படி நடக்குது, கண்டபாட்டுக்கு ரேட் பண்ணினாலும் நட்டம் வருது, சரியா கற்றுக்கொண்டு நாங்க செய்தா லாபம் பெறுது, ஆனா அது அப்படியே நட்டத்துல சில நேரத்துல போயிடுது. அப்ப இதை எப்படி சரியான வழியில இதை கொண்டு வர்றது, இந்த பங்கு சந்தையில அப்படி என்னதான் இதுக்குள்ள மாயம் மந்திரம் இருக்கின்றத என்ன கடைசி ஒரு ஒரு வருஷத்துலதான் என்னால புரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்குது. பங்கு சந்தையை பாத்தீங்கன்னு சொன்னா, பங்கு சந்தை ஒன்றும் ரொக்கெட் சயின்ஸ் இல்லை, அது யாராலையும் செய்யலாம். அதுக்கு படிப்பறிவு வேணும். படிப்பறிவு வேணுமென்னா கொஞ்சம் அறிவு இருக்கணும். அதுக்காண்டி படிச்சு நல்ல டிகிரி எல்லாம் எடுத்திருக்கணும்னு இல்லை, இங்கிலீஷ் அறிவு இருக்கணும்ன்றதும் இல்லை, கொஞ்சம் மூளை இருக்கணும் கட்டாயம். பங்கு சந்தையில பங்கு முதலீடு செய்யறோம்னா மூளை இருக்க வேணும். அது பெரிய ரொக்கெட் சயின்ஸும் இல்லை, எவராலையும் பங்கு சந்தையில செய்யலாம். பங்கு சந்தை என்று சொன்னாலே உடனே சொல்லிடணும், பங்கு சந்தை பக்கம் நீ தலை வச்சு படுக்காத, பங்கு சந்தைக்குள்ள நீ போனாலே நடு ரோட்ல தான் நீ வந்து நிற்ப என்று சொல்லி எங்களை ஆரம்பத்திலேயே விரட்டிடுவினோம். பங்கு சந்தையை எப்படி செய்யறேன்னு சொல்லி சில பேரை கேட்டாலும் தெரிஞ்சாலும் எங்களுக்கு சொல்லித்தரவும் மாட்டினோம். அதே நேரத்துல அதை மறைச்சு மறைச்சு கூட சொல்லி மறைச்சு மறைச்சு செய்கிறாக்களையும் நான் கண்டிருக்கிறேன். இந்த காணொலியின் முடிவுல இந்த பங்குச்சந்தை பக்கம் ஏன் தலை வச்சு படுக்காத என்ற விடயத்தை ஏன் சொல்லுறார்கள் பெரியவர்கள், அறிஞர்கள், வல்லவர்கள் ஏன் சொல்லிடம் என்றதை இந்த காணொலியின் முடிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதனால இந்த பங்குச்சந்தை சீரீஸ்ல இந்த கடந்து வந்த ஐந்து வருடங்கள்ல நான் பெற்ற அனுபவங்கள், கற்றுக்கொண்ட விடயங்களை தான் இந்த காணொலியில நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல பங்குச்சந்தையை ஆரம்பித்தோடனே நான் அதில் பங்குகளை வாங்கி விற்கிறதுல உஷார் மடையின் மாதிரி, நான் சொன்ன மாதிரி உஷார் மடையின் மாதிரி கண்டபாட்டுக்கு வாங்கி ஒரு வருஷம் நட்டம் பட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒழுங்காக கற்றுக்கொள்வோம்ன்ட்டு தேடுதலில் ஈடுபடும் போது எனக்கு முதல்ல தரப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால் டெக்னிக்கல் அனாலிசிஸ்ன்னு சொல்லி ஒரு விடயம், இதை கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சரின்னு சொல்லி அதை கற்றுக்கொண்டேன். இப்போ அந்த அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ்லையும் சில நாட்கள்ல லாபம் வருது, ஆனால் சில நாட்கள்ல கூடுதலான நட்டம் வந்து தொடங்கிட்டுது. அதுலேயுமே எனக்கு வெற்றி அளிக்கல. இப்போ தான் விளங்குது இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸே இந்த பிக் பாய்ஸால திட்டமிட்டு பரப்பப்படுற ஒரு விஷயம்ன்றது. இந்த பிக் பாய்ஸ் என்றா யாருன்றது தெரிஞ்சிருக்காது, இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் என்றால் கூட சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஏற்கனவே பங்குச்சந்தையில இருக்கிறாக்களுக்கு விளங்கும், புதாக்களுக்கு விளங்காது. நாங்கள் மேற்கொண்டு இதை பற்றி கதைக்கலாம். இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸை உருவாக்குறது, அதை வந்து இந்த யூடியூபர்ஸ் ஊடாகவும் இந்த சமூக வலைத்தளங்களூடாகவும் ரீட்டைல்ஸ் எங்களை மாதிரியான அப்பாவிகளுக்கு அதை பரப்பி அவங்க சொல்லுவாங்களாம், ஒரு இடத்துல நீங்க ஸ்டாப் லாஸை போடுங்கன்னு சொல்லி கற்பிப்பாங்களாம். ஆனா அவங்களே வந்து அதை தூக்கி ஸ்வீப் பண்ணிட்டு தூக்கி கொண்டு போவாங்களாம். என்றது எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு தான் வாங்கிட்டு இது எங்களுக்கு போடப்பட்ட ட்ராப்னு சொல்லி அது முதலாவது. அது முடிஞ்சுது. அது எனக்கு விளங்கினோடனே நான் அதை விட்டுட்டு அடுத்ததா என்ன செய்யலாம், பங்குச்சந்தையில எப்படி காசை தொடர்ச்சியா உழைக்கலாம்ன்றது ஆராயும் போது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் என்று சொல்லி ஒரு விடயம் தெரியப்பட்டது எனக்கு. அதை பார்த்தோன்னையும் எனக்கு ஒரு நல்ல ஒரு உஷார் வந்துச்சு. ஓஹோ, இதுதான் உண்மை. என்னன்னு சொன்னா ஃபண்டமெண்டலை நாங்கள் அனாலிசிஸ் செய்தால் தான் கம்பெனி என்ன கம்பெனி நல்லா செய்யுதா, நல்லா உழைக்குதா, அந்த ப்ராடக்ட் என்ன, அது எதிர்காலத்தில் என்ன செய்ய போகுது, இந்த பிளான்கள், அந்த செய்திகள், அது இதெல்லாத்தையும் பார்த்து ஃபண்டமெண்டலாக நாங்கள் அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணினோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக எங்களுக்கு லாபம் பெறும்ன்ற ஒரு விடயம் எனக்கு தெரிஞ்சுது. சரி, அது அதையும் கற்றுக்கொண்டு போய் அதுலையும் ரேட் பண்ணோன்னு அதுலையும் தொடர்ச்சியாக லாபம் பெறையில. அதுல இப்ப அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன விளங்குதுன்னு சொன்னா அங்கே ஒரு பம்ப் அண்ட் டம் என்ற ஒரு விடயம் இருக்கின்றதுன்னு தெரிஞ்சுது எனக்கு. அதுவும் இந்த பிக் பாய்ஸால செய்யப்படுற ஒரு ரேப் தான். அங்கேயுமே பம்ப் அண்ட் டம் என்ற ஒரு விடயம் இருக்கு. இதை பற்றியும் பின்னுக்கு கதைப்போம். அதுக்கு பிறகு நான் என்ன செய்தேன்னு சொன்னா, அதுக்கு பிறகு திருப்பியும் தேடல தொடங்கினேன். ஒவ்வொன்றும் நான் கற்று கற்று ஒவ்வொன்றையும் ரேட் பண்ணும்போது தொடர்ச்சியாக எனக்கு லாபம் பெற லாபம் பெறுது. ஆனா பிறகு அது பெரிய நட்டத்துல முடியுது. சரி என்று மூன்றாவதா திருப்பி வேற தேடலை செய்யும் போது psycological அனாலிசிஸ் சொல்லி இன்னொரு விடயம் தெரிஞ்சுது. ஆனா உண்மையாவே இப்படித்தானே இது டெக்னிக்கல் அனாலிசிஸா இருந்தாலும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸா இருந்தாலும் நாங்க சைக்காலஜிக்கலா சரியாக செய்யாட்டி நாங்க நட்டம் தான் அடைவோம். அப்ப சைக்காலஜி தான் உண்மை, இதன்படி தான் நாங்கள் ரேட் பண்ணுவோம்னு சொல்லி அதையுமே ரேட் பண்ணினோம். இருந்தாலும் psycological ஸ்டடிஸும் படி psycological உண்மையிலேயே ஒரு ஹெவியான பாத்திரத்தை, அதாவது பெரியான கண்ட்ரிபியூட்டர், லாபம் அடைவதற்கு ஒரு முக்கியமான பங்காற்றுதுன்றது எனக்கு விளங்கி கொண்டேன். என்னதான் நாங்கள் சைக்காலஜியாலா நாங்கள் பொறுமையா இருந்து எங்களை திருப்திப்படுத்தி அமைதியாக்கி நாங்கள் ரீடிங்கை செய்தாலுமே நட்டம் பெறுது. சரி, இதுல என்ன பிரச்சனை, ஏன் இதுல கூட வின் பண்ணிடலாம் இருக்குன்னு சொல்லி திருப்பி ஆராயும் போதுதான் இப்ப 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 அஞ்சு வருடங்களுக்கு பிறகுதான் எனக்கு விளங்குது, இது எல்லாமே இந்த ரீட்டைல் ரேடர், பாவப்பட்ட இந்த ரீட்டைல் ரேடருக்காக பிக் பாய்ஸால செய்யப்படுகின்ற தந்திர வேலை தான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு விதமான ஸ்டடிஸ். இதுக்காண்டி நான் சொல்ல வரையில ஷேர் மார்க்கெட்டே இது ஒரு ஸ்கேம்ன்றதை நான் சொல்ல வரையில, அது ஒரு அர்த்தமானதும் அது ஒரு உண்மையானதும் அதுல முதலீடு செய்வதனூடாக நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்றதும் இருக்குது விடயம். ஆனா இங்க சொல்லப்படுகின்ற சில டெக்னிக்கல் ஸ்டடிஸ், சில முறைகள் எப்படி இதை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு எங்களுக்கு திணிக்கப்படுகின்ற விடயங்களுக்கு பின்னால பிக் பாய்ஸ் இருக்கிறாங்க என்றதை நான் அஞ்சு வருடங்களுக்கு பிறகு கண்டுபிடிச்சேன். எங்களை வந்து எங்களுக்கு வந்து ஒரு சூழ்ச்சியை செய்து எங்களை வந்து விழுத்துறது, பாதாள பாதாள கிணத்துக்குள்ள விழுத்துறது தான் இந்த பாய்ஸ் செய்கிற விளையாட்டு. அப்ப இதுக்கு என்னதான் சொல்யூஷன் என்றதை நான் தேடினேன். தேடிக்கொண்டு போதான் எனக்கு ஒரு தெளிவான ஒரு விடயம் வந்துச்சு. என்னன்னு சொன்னா, என்னதான் பிக் பாய்ஸ் எங்களுக்கு சுழட்டி சுழட்டி எங்களை பாதாளத்துல விழுத்தணும் என்று முயற்சி செய்தாலும் கடைசியில அவங்க ஃபண்டமெண்டல் எல்லாம் போய் நிக்கிறாங்கன்றது எனக்கு விளங்கிச்சு. அதாவது ஃபண்டமெண்டல் என்ன சொல்லுதோ அந்த முடிவுல தான் கடைசியில போய் நிக்கிறாங்க. ஆனா அது அந்த முடிவுல போய் நிக்கிறதுக்கு முதலில எங்களுக்கு வைக்கப்படுகின்ற பொறிகள்ல நாங்க மாட்டுப்படுறோம் என்றது எனக்கு விளங்கிச்சு. இந்த பொறிகள்ல இருந்து எப்படி மாட்டாம தப்பிக்கணும்னு சொன்னா, இவர்கள் எங்களுக்காக திட்டமிட்டு சொல்லப்படுகின்ற பரப்பப்படுற விடயங்களை நம்பக்கூடாது. குறிப்பாக இந்த பெரிய பெரிய சேனல்கள்ல வந்து பெரிய ஒரு நியூஸுகளை எல்லாத்தையும் பெரிய பெரிய இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் அனாலிசிஸ் மேனேஜர்ஸ் மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களோட கதையில நம்பக்கூடாது. எதிர் வருகின்ற காலத்துல வந்து பங்குச்சந்தை இப்படி போகுது அப்படி போகுதுன்றதை சொல்லுவாங்க. அதுகளை எல்லாத்தையும் நாங்கள் நம்பக்கூடாது ஒன்று. அதே நேரத்துல இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல சொல்லப்படுகிற, ஓ இந்த இடத்துல நீங்க வந்து ஸ்டாப் லாஸை வையுங்கோ, இந்த இடத்துல வந்து உங்களுடைய டேக் ப்ராஃபிட்டை வையுங்கோன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நாங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சா கணக்கா வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சுட்டு அப்படியே போவாங்க. நான் உங்க சொன்ன இடத்துல நாங்கள் ஸ்டாப் டேக் ப்ராஃபிட்டை வச்சா அதுக்கு கிட்ட வார மாதிரி வந்துட்டு அப்படியே திரும்பி போயிடுவாங்க. ஸோ இப்படி எல்லாம் எங்களுக்காகவே உருவாக்கப்படுற திட்டமான சதி தான் இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸாக இருந்தாலும் சரி, இந்த பம்ப் அண்ட் டம்ப் நியூஸுகளாக இருந்தாலும் சரி. சரி, அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு என்றதை நான் என்ன முடிவெடுத்தேன்னு சொன்னா சொன்னோட குகையில விட்டுட்டு வந்துட்டேன். அதாவது பிக் பாய்ஸ் என்னதான் எங்களுக்கு பொறிகளை அமைச்சாலும் எங்களை பொறிகளை விழுத்தி எங்களுடைய காசுகளை எடுத்தாலுமே கடைசியில வந்து அவங்க ஃபண்டமெண்டல்லாம் வந்து நிற்கிறாங்க. அந்த ஃபண்டமெண்டலுக்கு போய்க்கு முதல் தான் நிறைய திருவிளையாடல்களை செஞ்சு அங்க போறாங்க. அப்ப இங்க நடக்கிற இந்த திருவிளையாடல்கள், இந்த பொறிகளுக்குள்ள மாட்டாமல் நாங்களும் அந்த வழியில போறதுதான் மிக முக்கியமான விஷயம் என்றதை கற்றுக்கொண்டேன். அதுக்கு மிக முக்கியமானது என்ன என்று சொன்னா பொறுமை, பொறுமை, பொறுமை. பங்கு சந்தையில பொறுமை தான் எப்பவுமே உங்களை காக்கும். நான் ஆரம்பத்துல பங்கு சந்தைக்குள்ள வரைக்குள்ள, ஆஹா பங்கு சந்தைக்குள்ள வந்துட்டேன், பணக்காரனா இல்லாம், இந்தா உழைச்சிடலாம், இந்த காசுகளை நான் உழைக்கலாம், வீடு வாங்கிடலாம், பங்களா வாங்கிடலாம், நல்ல பணத்தை டெய்லி காசு உழைக்கலாம் என்கின்ற ஆர்வக்கோளாறுல கண்ட பாட்டுக்கு ரேட் பண்ண, அது நடைமுறைக்கு சாத்தியமே படாது. பங்கு சந்தைக்குள்ள யார் யார் வரலாம் வரக்கூடாது என்ற விஷயத்தை இப்போ பார்ப்போம். பங்கு சந்தையில முதலீடு செஞ்சுட்டோம். இப்போ எனக்கு தங்கச்சியின் கல்யாணம் இருக்குது, காது குத்து இருக்குது, வெளிநாட்டுக்கு போகணும், காசு வேணும், இனியும் நான் பொறுக்க இயலாது, பங்கு சந்தை எப்ப மேலே வரப்போகுது தெரியாது, எனக்கு நட்டம் போய்கொண்டே இருக்குது, எனக்கு காசு அவசரமா இருக்கு, நான் காசு எடுக்க போறேன் என்று சொல்லி எடுக்கிறாக்கள் இந்த பங்கு சந்தைக்குள்ள வரக்கூடாது. அப்படி எடுத்தா நீங்க நட்டத்துல தான் எடுப்பீங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்க பொறுமையாகவே இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு நான் இப்போ ஒரு இந்த ஸ்கிரீன்ல ஒரு விடயம் காட்டுறேன்னு பாருங்க.
இந்த ஸ்க்ரீனில் ஆப்பிள் கம்பெனியினுடைய ஷேர்ஸினுடைய ப்ரைஸை தான் இதில் பார்க்குறீங்க. இதை பார்த்தீங்கன்னா என்ன விளங்குதுன்னு சொன்னால் மேல் நோக்கி தான் போய் கொண்டே இருக்குது இல்லையா? அப்போ பங்கு சந்தைக்கு வந்தால் பங்கை வாங்கினா எப்போவுமே நட்டம் பெறும். பங்கு சந்தை பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும். இந்த ஆப்பிள் கம்பெனியினுடைய ப்ரைஸ் வந்து இங்கே இருந்து மேல் நோக்கி தான் போய் கொண்டே இருக்குது. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து எடுத்திருக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குரிய எடுத்துருக்கு, மேலே தான் போய் கொண்டிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பப்போ இந்த மாதிரி போயிட்டு கீழே வந்து இந்த மாதிரி போயிட்டு கீழே வந்து இந்த மாதிரி போயிட்டு கீழே வந்து அப்புறம் மேலே போய் கீழே வந்து மேலே போய் கீழே வந்து மேலே போய் இப்போ கீழே வருது. அப்பப்போ கீழே கீழே வந்து வந்து தான் போகுது. எங்களுடைய ஆக்கள் என்ன செய்கிறான்டா, பங்கு சந்தையில் நட்டம் படுற ஆக்கள் என்ன செய்கிறான்னு சொன்னால் அப்பப்போ கீழே வரும்போது மேலே வெறும் வரைக்கும் பொறுமை இல்லாமல் கீழேயே நட்டத்தில் விற்றுட்டு வெளியில் வாரது. அதனால தான் சொல்கிறேன், அந்த பொறுமை இல்லாமல் காசை உள்ளே போட்டுட்டு பொறுமை இல்லாத ஆட்கள் பங்கு சந்தைக்குள்ள வரக்கூடாதுண்டு. இதனால தான் சொல்கிறது, பொறுமை இல்லாத ஆட்கள் பங்கு சந்தை பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்றது. இப்போது இந்த ஆப்பிள் கம்பெனியோட உதாரணத்தின்படி இந்த இடத்துல, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த இடத்துல ஒருத்தர் வந்து ஸ்டாக்கை வாங்குறாரு, இந்த பங்கை வாங்குறாருன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி டாலர்கள் வருது. இந்த இடத்துல வாங்கினாருன்னு சொன்னால் அதுக்கு பிறகு தொடர்ச்சியாகவே அது கீழே வருது. இவர் வந்து லாபம் அடையணும்னு சொன்னால் எப்போ வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொன்னால் இந்த லெவலுக்கு வரும் வரைக்கும், இருபத்தஞ்சி பவுண்டு இருபத்தஞ்சி டாலர்களுக்கு மேலே வரும் வரைக்கும். அப்போ இந்த இடத்துல வந்தால் தான் இவருக்கு லாபமே வரும். எப்போ வருது? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் தான் வருது. டிசம்பர் மாதம் அளவில் தான் அவருக்கு சரியான லாபம் வருது. எப்போ வாங்கினவர்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆகஸ்டில் வாங்கினவருக்கு எப்போ பங்கு, அதுக்கு பிறகு பங்கு சந்தை கீழே போயிருக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம்தான் அவருக்கு அந்த லாபமே கிடைக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களும் மூன்று மாதங்களும் பொறுமையாக இருந்து தான் அவருக்கு அந்த லாபமே கிடைச்சிருக்குது. ஆனால் இந்த பொறுமை இல்லாமல் எனக்கு காசு அதுக்கு வேணும் இதுக்கு வேணும்னு சொல்லிட்டு நட்டத்திலேயே க்ளோஸ் பண்ணிட்டு போனால் அது நட்டம்தான். இது வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் லாங் டேர்முக்கு அது மேலே தான் போய்கொண்டே தான் இருக்குது. அதே ஆப்பிள் மாதிரி தான் இந்த இண்டைசஸும் அதே மாதிரி தான் போய்கொண்டிருக்குது. அப்பப்போ கீழே கீழே வந்து வந்து தான் போய்கொண்டிருக்கு. அப்போ பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணினா லாங் டேர்முக்கு வந்து எங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான முழுமையான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த லாபம் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்கிற இல்லை, அதுதான் நாங்கள் விடுற பெரிய பெரிய புள்ளி. இதுக்கு என்ன நாங்கள் செய்யணும்ன்றதை இந்த காணொலியின் கடைசியில் சொல்கிறேன்.
இந்த கிராஃபை பார்த்தோன்னே எங்களுக்கு விளங்குது. அப்பப்ப கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து மேலே போகும். அந்த கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து போற நேரத்துல தான் நாங்கள் எல்லாரும் நட்டத்துல க்ளோஸ் பண்ணிட்டு நட்டத்துல பங்கு சந்தையிலேருந்து வெளியில வரோம். எங்களுக்கு அந்த மேலே போகும் வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இல்லை. ஏன்னு சொன்னா நாங்கள் எங்கள்கிட்ட வந்து காசு இல்லை. பங்கு சந்தைக்குள்ள காசு இல்லாதவர்கள் வர முடியாது, வரக்கூடாது. அதாவது நான் ஒரு ஆயிரம் பவுண்ட பங்கு சந்தைக்குள்ள போறேன்னு சொன்னா அந்த காசு எனக்கு தேவையில்லை, அவசரத்துக்கு தேவையில்லை என்ற முடிவோட இருக்கணும். பங்கு சந்தையில போட்டுட்டேன், பங்கு சந்தை கீழே போட்டுதுன்னா பொறுமையா நித்திர கொள்ள வேண்டிய குரட்டை விட்டு. வாரன் பஃபெட் அப்படித்தான் நான் வெல்றார், ஜாம்பவான் பங்கு சந்தையில. அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு, அவருக்கு நெவர் மைண்ட். இப்போ எத்தனையோ மில்லியன் டாலர்களை வச்சு கொண்டே இருக்கிறாராம் பங்குல பங்கு சந்தையில முதலீடாமல். அவருக்கு தெரியும் பங்கு சந்தை என்ன நடக்க போகுதுன்னு தெரியும் போல இருக்கு, அதை வச்சு கொண்டே இருக்கிறார். அவர் போட்டாருண்டா பங்கு சந்தை அந்த பங்கு கீழே போனாலும் பேசாம இருப்பார். ஏன்னா அவருக்கு காசு தேவை. அப்ப எனக்கு தங்கச்சி கல்யாணம் இருக்கு, காது குத்து இருக்குது, வெளிநாடு போகணும், எனக்கு காசு வேணும் என்று நினைக்கிறார்கள். பங்கு சந்தைக்குள்ள வரக்கூடாது. பங்கு சந்தைக்குள்ள காசை போட்டா பொறுமையா நித்திர கொள்ளணும், குரட்டை விட்டு கொண்டு. ஒவ்வொரு நாளும் ப- பங்குல ரேட் பண்ணி எனக்கு ஒவ்வொரு நாளும் காசு உழைக்கணும், நான் குயிக்கா பணக்காரன் ஆயிடணும், பங்கு சந்தையில நான் வந்து ஃபுல் டைம் ரேடர் ஆக போறேன், அதெல்லாம் சாத்தியமான விடயமே இல்லை. ஏன்னா அங்க psycological விடாது உங்களை. ஃபுல் டைமா எவரும் பங்கு சந்தையில ரேட் பண்ணவே முடியாது. யூடியூப்ல வந்து வீடியோ போடுவாங்க, இந்த நானும் தான் வீடியோ போடுறேன், நான் உள்ளதை சொல்றேன். பங்கு சந்தையில ஒவ்வொரு நாளும் இன்ட்ராடேன்றதே இல்லை. இன்ட்ராடேன்றதே ஒரு ஸ்கேம் தான். அது ஒரு நாள் லாபம் பெறலாம், ஆனா அடுத்த நாள் நீங்க கூடுதலா லாபம் நட்டம் போயிடும் உங்களுக்கு. இன்ட்ராடேன்றதும் இல்லை. பங்கு சந்தையில முழு நேரமா பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ணி ரேட் பண்றவனும் எவனும் இருக்க முடியாது. அது நடைமுறைக்கு சாத்தியமாகாத விடயம். பங்குச்சந்தை என்றது எங்களுடைய முழு நேர வேலையோட ஒரு சைட்ல, பங்குச்சந்தை என்பது ஒரு சைட்டா இருக்கு. முழு நேரம் நாங்கள் ஒரு வியாபாரத்தை இல்லை ஒரு வேலையில இருப்போம். பங்குச்சந்தையில அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் முதலீட்டை செஞ்சுட்டு பொறுமையா இருந்துட்டு பங்குச்சந்தையில எப்ப லாபம் வருதோ அப்ப எடுத்துக்கொள்வோம். மற்றது லிவரேஜில் முதலீடு கடைசி வரையும் செய்யக்கூடாது. லிவரேஜில் ரேடிங் ஒரு நாளுமே செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஷோர்ட் செல்லிங், ஷோர்ட் செல்லிங் தான் மிக மிக முக்கியமான ட்ராப்.
இதை ஒரு காலமுமே நாங்கள் செய்யக்கூடாது. செஞ்சாலுமே இது சாத்தியப்படாத விடயம் தான் உண்மை. ஒரு நாள் லாபம் வரும், அடுத்த நாள் அது கூடுதலான நட்டத்தெல்லாம் கொண்டு முடிக்கும். இந்த விடயங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக நாங்கள் ஷோர்ட் செல்லிங் கண்டா என்ன என்ற விஷயங்களை விடுற காணொலிகளில் பார்ப்போம். இதுவரைக்கும் நான் சொன்ன விடயங்கள்ல உங்களுக்கு சில விடயங்கள் முக்கியமாக விளங்கி இருக்கும். என்னுடைய கடந்த கால ஐந்து வருட அனுபவத்தை நான் சொல்லியிருக்கிறேன். என்னென்ன ஸ்டடீஸை, என்னென்ன விடயங்களை நான் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி வந்திருக்கிறேன், இப்போ அதுக்கான தீர்வாக நான் என்ன நினைச்சிருக்கிறேன் என்றதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் யார் யார் பங்குச்சந்தைக்குள்ளே வரக்கூடாது என்றதையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பங்குச்சந்தையில் இந்த முதலீடு செய்கிறதுக்கு காசு இல்லை என்று சொன்னால் பங்குச்சந்தைக்குள்ளே வரக்கூடாது. அதாவது நீங்கள் பங்குச்சந்தைக்குள்ள காசை போட்டீங்கன்னு சொன்னால் அது லாபம் பெறும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். உங்களுக்கு பொறுமையாக இருக்க அந்த காசை பங்குச்சந்தையில் விட்டுக்கொள்ள முடியுமா, உங்களுடைய மற்ற செலவுகளை நீங்கள் சமாளிப்பீங்களா என்றாக்க மட்டும்தான் பங்குச்சந்தைக்குள்ள உண்மையிலேயே வர வேணும். அடுத்தடுத்த காணொலிகளில் இந்த பங்குச்சந்தையில எப்படி பங்குகளை வாங்குறது, எப்படி விற்கிறது, எந்த புரோக்கரை நான் பயன்படுத்துகிறேன், எந்த மாதிரி அந்த அதுக்குரிய ஆப்பை வந்து பயன்படுத்துறது என்ற தொடர்பிலான தொடர்ச்சியான காணொலிகளும் வரும். அப்போ பங்குச்சந்தையில காசு தான் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, பொறுமை தான் இன்வெஸ்ட்மெண்ட். பொறுமை இல்லாதாக்கள் பங்குச்சந்தையில வாடுறது ஒரு அர்த்தம் அற்றது. பொறுமை இல்லை என்று சொன்னா பங்குச்சந்தை பக்கம் போகக்கூடாது, பங்குச்சந்தை பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. பங்குச்சந்தைக்கு நீ போனான்னு சொன்னா நடுத்தருவில் தான் வருவான்றதை இதைத்தான் முன்னவர்கள் எங்களுக்கு அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறான். அதனுடைய அர்த்தமே இதுதான். நீ பங்குச்சந்தைக்கு போனா பொறுமையா இருந்து உனக்கு எப்ப வருமானம் வருதோ அப்ப எடுத்துக்கொள்ளணும், நட்டத்துல ஒரு நாளும் எடுக்கக்கூடாது. பங்குச்சந்தை ஒன்றும் காமதேனு பசுவல்ல, கேட்டதெல்லாம் தர்ற மாதிரி அது எப்ப தெருதோ அப்பதான் நாங்கள் எடுக்க வேணும். தொடர்ந்து இந்த பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகளை பார்க்க விரும்புகிறார்கள் இந்த londontamilmagan finance என்கின்ற இந்த வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பங்குச்சந்தை சீரீஸில் வர காணொலிகள் தனியாக யூகே மக்களுக்கு மட்டும் பொருத்தமாக இருக்குமென்றது அல்ல. நீங்கள் யூரோப்பாக இருக்கலாம், ஆஸ்திரேலியா இருக்கலாம், கனடா இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த பங்குச்சந்தை இந்த சீரீஸில் வர்ற காணொலிகள் மூலம் நீங்கள் பிரயோசனப்படுத்திக் கொள்ளலாம். இலங்கை, இந்தியா, தமிழ்நாடு, சிங்கப்பூர் இந்த நாடுகளில் இருந்து பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த காணொலிகள் மிகவும் பிரயோசனமாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதனால குறிப்பா யூரோப்ல இருக்கிறார்களுக்கு என்னன்னு சொன்னா நான் பாவிக்கிற இந்த புரோக்கர் ஆப் வந்து யூரோப்லையும் பயன்படுத்தலாம். இந்த காணொலி தொடர்பில் உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கும் பங்குச்சந்தை தொடர்பாக அறிய விரும்பினால் அவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். மற்றது பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணி விடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.